ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜே. ஆன்மீக அன்பர்களே, தரிசனம் டிஜிட்டலின் அன்பர்களே, நாள்தோறும் இந்த Dharisanam Digital வாயிலாக பெரியவா தரிசனத்தை நாம் ஆராதனை செய்து வருகின்றோம். அந்த வகையில் செவிக்கும் சிந்தைக்கும் நிச்சயம் இந்த நிகழ்வு விருந்தளித்திருக்கும் என்று நாம் நம்புகின்றோம். உங்கள் எண்ண கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். பலருக்கும் அடுத்த தலைமுறைக்கு இதை பரப்புங்கள் என்கின்ற வேண்டுகோளோடு இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இந்த காவி உடைக்குள் கருணாமூர்த்தி, ஜெகன்மே புகழ்ந்த ஜெகத்தை ஆண்ட ஜெகத்குரு. அந்த காமாட்சி மைந்தனுடைய சிறப்பு என்னன்னா, சில பேரால பீடத்துக்கு பெருமை இருக்கும், சில பேரால பீடத்துக்கு பெருமை இருக்கும், பீடத்தால சிலருக்கு பெருமை இருக்கும். இப்படி நான் இன்னும் எளிமைப்படுத்தி சொல்றேனே, சிலரால மடத்துக்கு பெருமை, சிலரால் மடத்துக்கு பெருமை, மடத்தால் சிலருக்கு பெருமை. ஆனால் ஒரு மனிதரால் மடத்துக்கும் மண்ணுக்கும் காவிக்கும் கமண்டலத்திற்கும் தண்டத்திற்கும் பெருமை என்றால் அதுதான் காஞ்சி மகான். அப்படி ஒரு சத்திய புருஷர், எளிமை சொரூபி. காஞ்சி மகான் சதாரால முகாம் உங்களுக்கு தெரியும். பாதார விந்தங்கள்லாம் நடந்து பயணப்பட்டக்கூடிய அந்த சதாரா முகாமில் எத்தனையோ மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க. இந்தியாவின் பிரசித்தி பெற்ற Birla காஞ்சி மகானை சந்திக்க வரார். இது நடந்து நான் சொல்றது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு. Birla பெரியவருடைய எளிமை, அவருடைய அன்பு, அவருடைய தீட்சண்யமான பார்வை, பிறர் அவரை பற்றி சொன்னது, தான் கேள்விப்பட்டது, கண்டது, கேட்டது, பார்த்தது, படித்தது, இதையெல்லாம் வைத்து பிர்லாவுடைய மனசுல ஒரு பெரிய நீரோட்டம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. பெரியவாளை சேவிச்சு எல்லாம் முடிச்சு நிறைவானோன்னு தன்னுடைய பேனாவை எடுத்து, எப்போதுமே பெரியவா மாதிரி மகான்களை Birla தரிசிக்க போனா, மடாதிபதிகளையோ இறை தூதர்களையோ தரிசிக்க போனால் கையோட பேக்கில் செக் புக் எடுத்துகிட்டு போவார். இந்தியாவில் எவ்வளவு பிரசித்தி பெற்ற மனிதர் பிர்லான்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பிளாங்க் செக் புக்கில் சைன் பண்ணி அப்படி பெரியவா முன்னாடி உள்ள அந்த ஈச்சந்தட்டில் வச்சுருக்கா. பெரியவா அப்படி ஒரு சின்ன மல்லிகை சிரிக்கிற மாதிரி அப்படி சின்ன பொறுமுள் பொருளோட இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படி Birla புருவத்தை உயர்த்தியிருக்கார். நீ ஏற்கனவே தானம் தர்மம் நிறையா பண்ணுற, உன் குடும்பம் ரொம்ப சேமமாக இருக்கட்டும், இதை நிர்வகிக்கிற அளவுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை, இருக்கிறது போகிறோம், நீ வந்து போயின்று அப்படின்னாராம். Birla வாழ்க்கையில் பதிவு செய்கிறார், எப்படி ஒரு மகானை என் வாழ்க்கையில் பார்த்ததில்லை. ஒரு பிளாங்க் செக்கை வேண்டான்னு சொல்கிறார். இதுக்கு நேர் எதிர்மாறு சொல்கிறேன், பிர்லாக்கு மட்டும்தான் இல்லை, பிரதோஷ மாமான்னு பரம பக்தர்னு சொல்ல மாட்டேன், பெரியவா மேலே ஒரு பித்தர். பிரதோஷ மாமாவுக்கு நின்னா பெரியவா, உக்காந்தா பெரியவா, படுத்தா பெரியவா. அவர் உடம்பு நரம்பு நாடிகள் எல்லாம் பெரியவா புறையோடி இருக்கார். ஒரு நாள் அவருடைய உடல்நிலை குறைவு, ரெண்டு நாள் மடத்தில் போய் பெரியவாளை பார்க்கல. பெரியவா எத்தனை வேலைகளுக்கு மத்தியில் தன்னுடைய மடத்து சிப்பந்தியை கூப்பிட்டு ஒரு தட்டு நிறைய பழம் வச்சு ஒரு குங்குமத்தை கொடுத்து வில்வத்தை கொடுத்து இதை பிரதோஷ மாமாட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னாராம். அதை கொடுத்தோன்னு அவர் ஜலஞ்சலமாக தண்ணி விட்டுட்டு தான் குடும்பத்தார்கிட்ட சொன்னாராம், அவரை பார்க்க, என் மடாதிபதியை பார்க்க லட்சோப லட்ச மக்கள், அரசியல் தலைவர், தொழிலதிபர், பெரிய பெரிய மிட்டா மிராசு வரான். சாதாரண இந்த பக்தனை அவர் வீடு தேடி பிரசாதம் கொடுத்து விட்றான்னா அன்புல அவருக்கு எல்லாரும் சமம். இந்த பெரியவா பெரியவா தான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.